சொல்லுங்கண்ணா. இப்போ சொல்லுங்கண்ணா. சொல்லுங்க. எதுக்காக வந்தது நீங்கள்? எத்தனை நாள் ஆச்சு வந்து?
நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க, அந்த பேங்க்ரியாஸ் பிரச்சனைன்ட்டு.
கொஞ்சம் ஜோராக பேசுங்க.
நான் ஹாஸ்பிட்டலில் சென்னையில் குளோபல் ஹாஸ்பிட்டலில் காட்டிக்கிட்டே இருந்தேன். காட்டிக்கிட்டு இருந்து திரும்பவும் அதே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தது.
சரி.
ஃபேஸ்புக்கில் பார்த்தேங்க, அந்த துவாத் பண்ணுறதை பார்த்துட்டு வந்தேங்க. பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே 7 நாளைக்கு ஒரு தடவை, 7 நாளைக்குள்ளார 7 நாளைக்குள்ளார 3 தடவை வந்து துவாத் பண்ணிக்கிட்டு போகணுன்னு சொன்னாங்க. நான் அதேமாதிரி ஃபஸ்ட்டு தடவை பண்ணிக்கிட்டு போன ஒரு 3வது நாள்லேயே சரியாயிடுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் 7 நாளைக்குள்ளார 7 நாளைக்குள்ளார 3 தடவை வந்து துவாத் பண்ணிக்கிட்டு போயிட்டேன்.
ஆ.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நான் அந்த குளோபல் ஹாஸ்பிட்டலுக்கு போனது இது வரைக்கும் போகல, அந்த செக்கப் எதுவுமே பண்ணதே கிடையாது.
ஆ.
இது எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. நான் எனக்கு ஏதாவது சின்ன பாதிப்புகள் உடம்புல வருதுன்னா நேராக இங்கே வந்து நான் துவாத் பண்ணிக்கிட்டு போயிடுவேன்.
ஆ.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகம் போனதில்லை. ஏதாவது சளி கிளி ஜுரம்னா தான் ஏதாவது போய் அன்றைக்கு டெம்பரவரியாக போய் பார்க்கறது.
ஆ.
மற்றபடி எனக்கு இங்கே வந்ததுலேருந்து எந்த பிரச்சனையும் எதுவும் கிடையாது.
ஆ.
வயிற்றுலையோ உடம்புலையோ. நான் ஊசியோடய தான் வந்தேங்க.
சரி.
வந்துட்டு ஓதிக்கிட்டு இந்த துவாத் பண்ணிக்கிட்டு போன 3வது நாள்லேயே சரியாயிடுச்சு. போயிட்டு மறாவது நாள் அந்த ஊசியும் கைட்டி எடுத்துட்டேன்.
அந்த கையில் போட்டு வச்சிருக்கிறது அது அது இடத்துக்கு போட்டு வச்சுருக்கிறது.
ஒரு நாள் கையில் போட்டு நான் ஊசி அது ஒரு நாளைக்கு 3 வேளை. அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
ஆ.
ஒரு ஊசி 500 ரூபா, ஒரு நாளைக்கு 3 ஊசி போடணுன்னாங்க. அது நரம்பில் போடுறது.
ஆ.
அதனால அதை கைட்டி கைட்டி போட முடியாதுன்னு பர்மனெண்ட்டாக அதிலேயே இருந்ததுங்க.
சரிங்க.
நான் வந்து துவாத் பண்ணிக்கிட்டு போன அன்னையிலேருந்து ஊசியும் போடல. 3வது நாளே அதை கைட்டி எடுத்துட்டேன்.
ஆ.
வந்துட்டு போனதுலேருந்து ஊசியை போட்டுக்கல.
எத்தனை மாதமாக ஊசி போட்டுன்னு இருந்தீங்க?
அது ஒரு மாதம் இருந்தாங்க.
ஆ.
வீட்டில் இருந்துட்டு வந்து திரும்பவும் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு இடையில 2 மாதத்துக்கு ஒரு தடவை இடையில இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதே பிரச்சனை இருந்து இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே கிடையாது.
ஆ.
நான் இன்னும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே இல்லை. இப்போ நல்லா இருக்கேன்.
இப்போ நல்லா இருக்கீங்க. ஒரு வருஷம் ஆச்சா வந்தீங்க?
ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருஷமாக நல்லா இருக்கேன், எந்த தொந்தரவும்?
நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதாவது எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை துவாத் பண்ணிக்கிட்டு போகிறது 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ நான் அங்கே வந்து துவாத் பண்ணிட்டு போவேன்.
ஆ. சரி.
நல்ல நல்லது. எந்த இதுவும் இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனை வர்றது கிடையாது.
சரி சரி.
அந்த எச்சி முழுங்கினா கூட விக்கல் வந்துடும், வாமிட் வந்துடும்.
ஆ.
விக்கல் வந்தால் மூச்சே நிற்கிற மாதிரி அப்படியே அந்த விக்கல் அப்படின்னு இழுத்துன்னு போயிடும், பேசவே முடியாதுங்க.
ஆ.
இங்கே வந்து அந்த துவாத் பண்ணிட்டு போனால அன்னைக்கு மறாத நாள்லேருந்தே அது நின்றுடுச்சு.
ஆ.
வாமிட்டு விக்கல் எல்லாமே நின்றுடுச்சு.
சரி சரி.
ஒரு சாப்பாடே சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளுக்கு ஆச்சு.
ஆ.
இங்கே வந்துட்டு போயிட்டு திரும்ப ஊத்தாங்கரையில் போய் சாப்பிட்டேன்னு.
ஆஹா. சரி சரி. இப்போ யூடியூப்பில் போடலாமா இது?
போடலாங்க.
சரி.